நீண்ட காலத்திற்கு முன்பு இலங்கையில் வல்லமை மிக்க ஒரு அரசன் வாழ்ந்தான். அவன் பெயர் ராவணன். அவன் பலம் வாய்ந்த அரசனாக இருந்தாலும் அன்பும் பக்தியும் நிரம்பிய மனம் கொண்டவன். ராவணனின் தாய் கைகேசி சிவபெருமானின் பெரும் பக்தை. தினமும் சிவலிங்கத்தை வழிபட வேண்டும் என ஆர்வம் கொண்டாள். ஆனால் இலங்கையில் அவளுக்கு பிடித்த சிவலிங்கம் கிடைக்கவில்லை. தாயின் முகத்தில் சந்தோஷத்தை காண விரும்பிய ராவணன் சிவபெருமானிடம் இருந்து சக்தி வாய்ந்த ஆத்மலிங்கத்தை கொண்டு வர முடிவு செய்தான். தாயின் ஆசையை நிறைவேற்ற ராவணன் எல்லாவற்றையும் துறந்து கைலை மலையை நோக்கி பயணம் தொடங்கினான். அங்கே சிவபெருமான் தங்கியிருந்தார். கடுங்குளிரும் கடுமையான சூழலும் இருந்தும் ராவணன் பின்வாங்கவில்லை. சிவனை அனுதினமும் தியானம் செய்தான். தன் பக்தியை நிரூபிக்க தன் 10 தலைகளையும் ஒன்று ஒன்றாக அறுத்து சிவபெருமானின் பெயரை ஜபித்தான். அவனது தியாகத்தை பார்த்த சிவன் அவன் முன்னே தோன்றினார். ராவணா, உன் பக்தி வியப்புக்குரியது. உனக்காக நான் எனது சக்தியால் நிறைந்த ஆத்மலிங்கத்தை தருகிறேன் என்றார். ஆனால் சிவன் ஒரு சொல்லை கொடுத்தார். இந்த ஆத்மலிங்கத்தை தரையில் வைத்தவுடன் அது அங்கேயே நிலை நிற்கும், எங்கும் நகராது. நேராக இலங்கைக்கு கொண்டு செல் என்றார். ராவணன் சிவனின் அருளால் மகிழ்ச்சி அடைந்து ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு இலங்கை நோக்கி பயணம் தொடங்கினார். ராவணன் அந்த ஆத்மலிங்கத்தை இலங்கைக்கு கொண்டு சென்று தன் தாயின் ஆசையை நிறைவேற்றினானா? உங்கள் காட் is கிரேட்டின் அடுத்த வீடியோவில்.